தமிழ் சினிமாவில் வளர்ந்து வரும் நடிகராக இருப்பவர் kavin. Vijay டிவியில் சில சீரியல்களில் நடித்த இவர் அதன் பிறகு vijay டிவி நடத்திய பிக் பாஸ் நிகழ்ச்சியில் ஒரு போட்டியாளராக கலந்து கொண்டார். அதில் மற்றொரு பெண் போட்டியாளர் லாஸ்லியா என்பவரை லவ் டார்ச்சர் செய்து பார்வையாளர்களின் கவனத்தை ஈர்த்தார். சினிமாவில் இவருக்கு நடிக்க வாய்ப்பு வந்த நிலையில் Dada, lift, star, bloody beggar என அவரது படங்கள் இதுவரை வெளியாகின. இதில் dada படம் பெரிய வரவேற்பை பெற்றது. lift படமும் த்ரில்லர் படமாக ரசிகர்களுக்கு பிடித்தது. ஆனால் star படம் பெரிய கவனம் பெறவில்லை. இதையடுத்து கடந்த தீபாவளிக்கு வெளியான bloodybeggar படம் பலத்த தோல்வியை சந்தித்தது. இந்த படத்தை தயாரித்த வகையில் ஜெயிலர் பட இயக்குனர் நெல்சன் திலீப் குமாருக்கு பலத்த நஷ்டம் ஏற்பட்டது. சமீபத்தில் கூட இவர் விநியோகஸ்தர் ஒருவருக்கு எட்டு கோடி நஷ்டத்தை திருப்பி கொடுத்தார். பிலவன் பிக்சர் என்ற பெயரில் சொந்த தயாரிப்பு நிறுவனம் ஆரம்பித்த இயக்குனர் நெல்சன் தயாரிப்பாளராக களத்தில் இறங்கிய படம்தான் bloodybeggar. ஆனால் பிச்சைக்காரன் கேரக்டரில் நடித்த kavin இந்த படத்தை பெரிய அளவில் வெற்றி பெற செய்வார் என்று எதிர்பார்த்த நெல்சனுக்கு கடைசியில் அவரே நஷ்டத்தை ஏற்படுத்தும் சூழலை kavin தந்துவிட்டார். இந்த சூழ்நிலையில்தான் kavin நடிப்பில் உருவான படம் கிஸ். இந்த படத்தின் படப்பிடிப்பு நடந்தபோது கவினுக்கு கேரவன் வாகனம் வசதி செய்யப்பட்டுள்ளது. ஆனால் இவர் நடிகர் vijay பயன்படுத்தும் கேரவன் வாகனம் தான் தனக்கு வேண்டும், அந்த கேரவன் இருந்தால்தான் ஷூட்டிங் வருவேன், இல்லை என்றால் ஷூட்டிங்கை கேன்சல் செய்து விடுங்கள் என்று சொல்லி படத்தின் இயக்குனர் தயாரிப்பாளரை டார்ச்சர் செய்து வந்திருக்கிறார். வழக்கமாக நடிகர்களுக்கு கேரவன் தயாரிப்பு நிறுவனம் மூலம் ஏற்பாடு செய்யப்படும். பெரிய நடிகர்களுக்கு சகல வசதிகளுடன் கூடிய அதிநவீனமான அதிக வாடகை கேரவன்கள் வரவழைக்கப்படுவது வழக்கம். vijay, Surya, Dhanush, Sivakarthikeyan போன்ற பெரிய நடிகர்களுக்கு இது சரிதான். ஆனால் நாலு படங்களில் மட்டுமே நடித்துள்ள kavin vijay பயன்படுத்தும் கேரவன் கேட்டு அடம்பிடித்து படப்பிடிப்பு குழுவினரை பதபதைக்க செய்திருக்கிறார் என்ற தகவல் வெளியாகியிருக்கிறது.